நவலாக் புளியங்கண்ணு கிராமத்தில் இன்று அருள்மிகு வரசக்தி விநாயகர் ஆலயத்தில் இத் தி ரோ ந இத் ச வ இம் து வா ஜ இஸ் த இம் ப இம் விழா தொடங்கி நடைபெற்றது. வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் நவலாக் புளியங்கண்ணு அருள்மிகு வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் தித்தோசனம் தவஜஸ்தர்பம் பூஜை விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சி நிரல்படி காலை இன்று பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை திங்கட்கிழமை இன்று மங்கள ஓசை, கோபூஜை, வேதரான பாராயணம், யாகசாலை அலங்காரம், வருண பூஜை, விநாயகர் பூஜை, சங்கல்பம், கலச பூஜை, மூலமந்திரம், யாகம், அதைத் தொடர்ந்து மகா பூர்ணாதி மற்றும் துவாஸ்தம்பத்திரம் தம்பதிகள் இதில் கலந்து கொண்டு சங்கல்பம் செய்து கொண்டது. மகா அபிஷேகம், கலச அபிஷேகம் ஆகியவை நடந்து முடிந்து வரசக்தி விநாயகருக்கு சிறப்பான முறையில் அலங்காரத்துடன் கொடியேற்று விழா ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக சிறப்பாக நடைபெற்றது. இதில் புளியங்கண்ணு நவலாக் புளியங்கண்ணு கிராமத்தில் உள்ள ஊர் நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள், குறிப்பாக நவலாக் புளியங்கண்ணு கிராமத்தில் உள்ள பொதுமக்கள், பக்த கோடிகள், கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ வரசித்தி விநாயகருடைய சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு கொடியேற்றத்தை கண்டுகளித்து வரசக்தி விநாயகருடைய அருளை பெற்றன. அதனைத் தொடர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் காலையில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு பின்பு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார்கள். புளியங்கண்ணு கிராம நாட்டாண்மைதாரர்கள் எஸ் குட்டி என்ற கோவிந்தராஜ், டி சக்தி என்ற வெங்கடேஷ் வெங்கடேசன், எஸ் அன்பு மற்றும் நவலாக் புளியங்கண்ணு கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் கோடாத்தாப்பு, ஐயம்பேட்டை, திருவள்ளுவர் நகர் நாட்டாண்மைதாரர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். பக்தி செய்திக்காக நவலாக் புளியங்கண்ணு அருள்மிகு வரசக்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து இன்று கொடியேற்று விழாவிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.